ஏன் நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் நடந்தாலே நாங்கள் எல்லாம் கண்டுக்க மாட்டோம். அடுத்த மாநிலம், அடுத்த ஊர் புதுச்சேரி, அடுத்த ஸ்டேட்டில் போயிட்டு நீங்கள் நடக்கிறத எங்ககிட்ட என்னம்மா பகிர்றீங்க அப்படின்னு யோசிப்பீங்க சில பேர். ஆனால் பல பேருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு கடுகளவு மனதை உறுத்தும் போது தட்டி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் மனதில் பதியுது அப்படின்னாலோ, அல்லாது இனி ஒரு குழந்தை இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலோ மகிழ்ச்சி அடைவேன். 9 வயது சிறுமி 4 நாள் கழித்து குளத்துக்குள்ளே சாக்கில் கட்டி போட்டு தூக்கியிருக்காங்க. ரணமான விஷயம். இதை விட ஒரு ரணமான விஷயம் என்னென்னா, 29 வயசுக்கார பயலும் 54 வயசுக்கார ஒரு முதியோரையும் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. விசாரணையில் நாங்கள் தான் கொலை பண்ணோம், பாலியல் தொந்தரவு பண்ணும்போது குழந்தைக்கு மூச்சடைச்சதாகவும் இறந்து போனதுனால நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம்னு வாக்குமூலம் கொடுத்ததாகவும் செய்தியில் வந்துட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். ஏன் இது புதுச்சேரியில தான் நடந்ததா? இதை விட கொடுமையா 5 வயசு பிள்ளைய வயதான ஒரு முதியவர் சீரழிச்ச விஷயமெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கலையா? எத்தனையோ. அதெல்லாம் ஒவ்வொன்றாக கருத்து கணிப்புக்கு கொண்டு போக எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். சில விஷயங்கள் பகிரணும். ஏன்னா மனதில் வந்து ஒரு வலி இருக்கும் இல்லையா? அந்த வலியை பகிர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமா தான் நான் இதை எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம கலையரசன் வைரல் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அவருக்கு அது ஒரு பெருமையாக கூட பேசிகிட்டு இருக்காரு. நாங்கள் அப்படி தான், எல்லாரும் பைத்தியக்காரங்க, நான் வந்து நல்லவன், நான் சொல்கிறது தான் உண்மை, நான் அப்படி மாற்றி மாற்றி என்னெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாரு. அதையும் மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். நம்மளோட எதிர்ப்பை எந்த வகையில் காமிக்கிறோம்? எவ்வளவோ கஷ்டப்பட்டு எத்தனையோ பேர் தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு, தன்னோட இயல்பு வாழ்க்கையை விட்டுட்டு, இறைவனை முன்னிறுத்தி இன்னைக்கு ஒழுக்கம்ங்கிற ஒன்று ஆன்மீகத்தை தவிர வேற ஒன்றிலுமே இல்லைன்ற அளவுக்கு இங்கே ஒரு புனிதமான ஒரு ஆன்மீகத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கண்ட கண்ட நாதாரித்தனமாக வந்து எல்லாரும் அதை கெடுத்து விடுறாங்க. அதை எல்லாரும் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அவங்கள எந்த வகையில் தடுக்கிறோம் இல்லையா? யாருமே தடுக்கிறது கிடையாது. கமெண்ட் மட்டும் எடுத்து அவனை திட்டுறது என்ன ஆக போகுது? அவன் சொன்ன மாதிரி நீ வந்து அப்பா அம்மா சம்பாதிக்கிற காசு வாங்கிட்டு இல்லை வேலை செஞ்சு சம்பாதிச்சோ நீ கமெண்ட் போட்டு போவ, அது எதுக்கு எனக்கு அப்படின்னு கேட்குறான். அவன் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர். இந்த ஒரு வலைத்தளத்துக்கு வந்தால் நல்ல விஷயம் சொல்லுவோம் என்று வர்றவங்க சில பேர், பல பேர் நீயும் வியூஸுக்கு தான் வர்ற, நானும் வியூஸுக்கு தான் வர்றேன் அப்படின்னு எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களும் சொல்லக்கூடிய தன்மை தான் இன்னைக்கு ஊடகத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ஊடகம் சில விஷயங்களுக்கு தரமான ஒரு விஷயம்தான். நல்லது கெட்டதை எடுத்து சொல்லக்கூடிய பல பதிவுகள் இந்த ஒரு ஊடகத்தில் இருக்குது. பல நாள் என்ன நானே கேட்டுக்குவேன், ஏன் இந்த ஊடகத்தில் வந்து நம்ம பேசணும் அப்படின்னு. அப்போ எனக்கு தோணும், 100 கெட்ட விஷயங்கள் ஒரு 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 நல்லதை பற்றி 100 கெட்டது போச்சு அப்படின்னா அது கெட்டதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் இங்கே இருக்கணும், இந்த வலைத்தளத்தில் இருக்கணும். நாளைக்கு வரக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைகள் வளர்ந்து வரும்போது அதை தள்ளி 100 ஒரே மாதிரி சொல்லும்போது ஒன்றாவது சரியாக சொன்னதை பார்க்கணும். அது நானாக இருந்தால் மகிழ்ச்சி எனக்கு.
அதற்காகத்தான், வியூஸ்க்காகவோ பணத்துக்காகவோ கிடையவே கிடையாது. இதையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மக்களாகிய நீங்க உங்க கையில எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நிலையில முன்னாடி காலங்கள் மாதிரி கிடையாது. உங்க கையில எல்லாமே இருக்கு. அதை பயன்படுத்தி நல்லதை ஆதரிக்கணும், கெட்டதை விடணும். இன்னைக்கு இந்த 9 வயசு சிறுமியை பத்தி நான் ஏன் சொல்றேன்னா, எவ்வளவோ பேரு தெருவுக்கு தெருவு 3 கடை 4 கடைன்னு போதையான காலங்கள் ஆயிடுச்சு. 10 வயசு பையன்ல இருந்து வயதான முதியவர் வரைக்கும் வாயில பாக்கு போடுறது, தன்னை வந்து தன்னிலையில வச்சுக்காத தன்மை நிறைய நடக்குது. போதைக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு பெரிய கொடுமையான காலமா இருக்கு. தன்னிலையில யாருக்குமே இல்லை. மனைவி எது, தாய் எது, குழந்தை எது, எதுவுமே தெரியாத ஒரு காலமா இருக்கே. அதை உருவாக்குறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா தானே இருந்தோம். அந்த வலி எனக்கு இருக்கு இல்லையா? எத்தனை பேரு, எத்தனையோ பேரு ஓட்டு கேட்டு வராங்க. நான் அவங்கள குற்றம் சொல்ல வரல, பட் ஓட்டு கேட்டு வராங்க. நம்மளுடைய எதிர்ப்பு, மூடு அந்த கடை காலி பண்ணு, நான் ஓட்டு போடுறேன், எனக்கு காசு வேண்டாம், நீ கொடுக்குற காசு ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், 10 நாள், அதுக்கு பிறகு 5 வருஷம் ஆச்சே, கடை எடுத்துடு, அந்த இடத்துல போர்டு மட்டும் எடுக்காத, அந்த கடையை காலி பண்ணு, நான் ஓட்டு போடுறோம், எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கலாமே. இன்னைக்கு இந்த போதையான ஒரு உலகத்துல ஒரு 9 வயது சிறுமி, அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவளை என்ன கொடுமைப்படுத்தி, அதுவும் வயதான ஒரு முதியவர், ஒரு 29 வயசு பையன், 2 பேரும் வாக்குமூலம் கொடுக்குறாங்களாம், மனசாட்சியே இல்லாம போதையில பண்ணிட்டோம் அப்படின்னு ஒத்த வரியில சாக்கில் கட்டி போட்டிருக்காங்களே. நம்ம வீட்டு பிள்ளை இல்லை, நம்ம பெத்தாதான் குழந்தையா? இல்லை இல்லை, எல்லாருமே நம்ம குழந்தை தான். அப்படி ஒரு கொடுமையான சம்பவம் நடந்தது. எனக்குள்ள அவ்வளோ வலி கொடுத்தது, அவ்வளோ வலிச்சது. இதை நம்ம பகிரணும். ஏன்னா ஏதோ ஒருத்தராவது எச்சரிக்கையா இருந்துப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு நாங்கெல்லாம் 12 வயசு 15 வயசு வரைக்கும் கூட ரோட்ல வெளியில விளையாண்டு வந்த காலங்கள். வெளியில விளையாடுவோம், பக்கத்து வீட்டுல யாரு, எதிர்த்த வீட்டுல யாருன்னு எங்களுக்கு தெருவில் இருக்கவங்க எல்லாருமே தெரியும். அடுத்த தெருவில் போய் விளையாண்டு வந்த காலம் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு தன்னோட தெருவில் ஒரு 4 வீடு தள்ளி போன குழந்தையே காணோம். 4 நாள் கழிச்சு பிணமாக மீட்டெடுக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இருக்கு இந்த காலம் யோசிச்சு பாருங்களேன். வீட்டுக்குள்ளேயே வச்சு அந்த குழந்தையோட லைஃபவே அழிக்க ஒரு காரணம் என்ன? பயம். வெளியே விடக்கூடாது, பக்கத்து வீட்டில் விடக்கூடாது, தாத்தா பெரியப்பா சித்தப்பான்னு யாரையுமே நம்பி தன்னோட குழந்தை, ஒரு சின்ன ஒரு பெண் குழந்தையா இருந்தா ஒரு வயசு குழந்தைய கூட நம்பி கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு மோசமா போக காரணம் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திங்களேன். போதை தானே. நான் அதுல நம்ம பையனும் இருப்பான், நம்ம பையனும் போதைக்கு அடிமையாகிறான். ஒரு முட்டாயிலிருந்து, ஒரு குடிக்கிற டானிக்கையிலிருந்து, மாத்திரையிலிருந்து எல்லாத்துலேயும் போதை கலக்கிற கொடுமையான காலமா இருக்கே. இது எந்த அளவுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? எதுவுமே இல்லையே தங்கங்களா. ரொம்ப கவலையா இருக்கு. ரொம்ப ரொம்ப போலிகள் உருவாகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சமூக ஊடகத்துல இப்போ நான் கலையரசனுடைய பல பதிவுகள் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எப்பவும் போலதான் சிரிப்பு தான் வருது. இருந்தாலும் பார்க்குற பிள்ளைங்க எத்தனை பேர் கெட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நிறைய நிறைய பேர் ஆன்மீகத்துல சொல்ல முடியும். நான் ஆன்மீகத்துல இருக்கேன்றதுனால எல்லா ஆன்மீகவாதிகளையும் சரிதான் அப்படின்னு சொல்ல முடியாது.
பல பேர்.
வாய் இருந்தா போதும், ஒரு மொபைல் இருந்தா போதும், என்ன வேணாலும் பேசலாம். நம்ம கலையரசன் மாதிரி எல்லாமே நான் தான், நான் தான் எல்லாத்தையும் விட சிறந்தவங்க. ஆனால் உங்களுடைய ஒரு கரும்புள்ளியும் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பல பேர் மறந்துடுறாங்க இல்லையா? பரவாயில்லை, யார் எப்படி வேணாலும் போகட்டும்னு என்னால் இருக்க முடியல. தவறு அப்படின்னு சொல்லும்போது அதை என்ன நம்பி என்ன பார்க்கக்கூடிய சில பிள்ளைங்கள், உண்மையான பிள்ளைகள், அவங்களுக்கு போய் இந்த ஒரு பதிவு கொஞ்சமாவது கொஞ்சமாவது மனதில் ஒரு காயத்தை ஏற்படுத்தணும். அந்த காயம் கெட்டது செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அங்கே போய் நின்று அது தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு, நீங்கள் போய் கேட்க வேண்டாம், சண்டை போட வேண்டாம். வலைதளம் இருக்கே, வலைத்தளம் இருக்குல்ல, அதில் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். வீட்டுக்கு தேடி வர்றாங்க இல்லையா, எத்தனையோ அரசியல்வாதிகள், நல்ல ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் வாய்ப்பே இல்லாமல் போயிடுறாங்க. ஒழிப்போம் ஒழிப்போன்னு சொல்கிறவங்க தான் தெருவில் 4 கடை சேர்த்து வைக்கிறாங்க. இதெல்லாம் நான் பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம் இருக்குது, நம்மளுக்கு அது தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு அந்த குழந்தை ஒரு மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால, ஒரு போதை அப்படிங்கிற விஷயத்தினால அந்த குழந்தை இப்படி போய் இறந்தது. ஒரு 5வது படிக்கக்கூடிய அந்த குழந்தை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிறைய நம்ம நாட்டிலையும் நடந்திருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு, ரொம்ப பெரிய அளவில் மறைக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் நடந்த செல்வி போராடினாங்களே தன்னோட குழந்தை இறந்ததுக்கு, ஞாபகம் இருக்கா? கள்ளக்குறிச்சி போராடினாங்களே, அவ்வளோ போராடினாங்களே, இன்னும் தீர்வு கிடையாது. இது எல்லாமே காரணங்கள் என்ன? பாலியல் வன்கொடுமை. பாலியல், குழந்தைன்னு தெரியல, பெரியதுன்னு தெரியல, யாருக்கு நடந்தா என்ன தங்கங்களா? எல்லாமே பெண்கள் தானே, பெண்கள் தானே. தயவு செஞ்சு ஊடகங்கள்ல ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் கேளுங்க. தெருவிலையோ நம்ம வீட்லேயோ யாராவது இந்த மதுவுக்கோ போதைக்கோ அடிமையாக இருந்தால் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நாளைக்கு நம்ம தெருவில், நம்ம ஊரில், இல்லை நம்ம வீடு, இப்படி எங்கே வேணாலும் இந்த கொடுமை நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாவது இனிமேலாவது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. எல்லாத்துலேயும் தான் சொல்கிறேன் நான். ஏன் ஊடகத்தை நான் சொல்கிறேன், நான் ஊடகத்துலேயுமே பல விஷயங்கள் பிள்ளைங்களுடைய அறிவை கெடுக்கிற விஷயமா, ஏன்னா இப்பெல்லாம் படிப்புக்கு கூட மொபைல் பயன்படுத்துகிறாங்க, அறிவை கெடுக்கக்கூடிய விஷயமா நிறைய நடக்குது. தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போகிறது இந்த ஊடகமும் ஒரு பங்கு வகிக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒருத்தன் தவறு ஒரு தப்பு அப்படின்னா அதை தூக்குறதுக்கு என்னெல்லாம் உங்களால் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஒரு யூடியூப்ல ஒரு தப்பாக ஒருத்தன் வீடியோ போடுறான், ஒரு பொம்பளை ஒரு தப்பாக ஒரு வீடியோ போடுறான்னா ஒரு ரிப்போர்ட்டுக்கு 1000 ரிப்போர்ட்டு நீ அடிக்கும்போது யூடியூப்காரனுக்கு போய் சேரும். ஓ, இது ஏதோ தவறு இருக்குது, அதனால இத்தனை ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு தோணும். அதை அவன் நீக்குவான். நம்ம பிள்ளைங்க பார்க்காம இருப்பாங்க.
நீங்கள் போடுற அந்த கெட்ட கமெண்ட்டு மட்டுமே ஒருத்தரை போய் திருத்த போகிறதில்ல. அதையும் கடந்து போகிற ஜென்மங்கள் தான் இங்கே வந்து நிறைய இருக்குது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவ்வளோ கொச்ச கொச்சையாக பேசினாலும் அதை கடந்து தான் போவாங்க. அதை படிச்சுட்டு ஐயோ நம்மளை இப்படி பேசிட்டானேன்னு திருந்த மாட்டாங்க. நீங்கள் நேரடியாக அது என்ன பண்ணலாம், ரிப்போர்ட் அடிச்சு விடலாம். சமூக வலைதளமாக இருந்தால், நேரடியாக இருந்தால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கையெழுத்து போட்டு, இது அதுவும் சாத்தியம் இல்லைல்ல. ஏன்னா இங்கே அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே ஒரே மாதிரி தானே இருப்பாங்க இல்லை. ரொம்ப கவலையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நம்மளும் வாழ்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது மனது அது ஒன்று தானே வலியாக இருக்குது இல்லை. அந்த தாய் கதறல் இருக்குல்ல, ஒரு குழந்தைய 10 மாதம் சுமந்து பெத்து பாலூட்டி சோறூட்டி வளர்த்து பெண் குழந்தைன்னு சொல்லி அதை எத்தனை வகையாக அழகு பார்த்து ஒரே நாளையில், அதுவும் வேற எந்த வழியில் போயிருந்தா கூட அந்த தாய் கவலைப்பட மாட்டா. பாலியலுங்கிற அந்த ஒரு மோசமான ஒரு விஷயத்துல தன்னோட குழந்தை பலியாகிறா அப்படின்னு சொல்லும்போது அந்த தாயோட மனநிலையை ஒவ்வொருத்தரும் யோசிங்க. தெருவுக்கு 4 கடை, ஊருக்கு 10 கடை இருந்துக்கிட்டே தான் இருக்கு, கூடிக்கிட்டே தான் இருக்கு. கடவுள் கேட்பான் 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 கேட்பான், ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு அழிச்சிட்டு போயிடும். அவ்வளோதான் அவனால பண்ண முடியும் இல்லை. என்ன அழிவு வந்தாலும் இந்த வாய் இருக்குல்ல, இந்த நாக்கு இருக்குல்ல, நரம்பு இல்லை, என்ன வேணாலும் பேசி சமாளிச்சுட்டு போகக்கூடிய தன்மை தான் நடக்குது. என்னவோ இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. முடிஞ்ச வரைக்கும் போதை இல்லாத ஒரு உலகத்தை அமைக்கணும். அப்போ தான் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க முடியும், வாழ முடியும். அதே போல் இந்த ஊடகத்திலையும் நல்ல விஷயங்களை ஆதரிக்கணும், கெட்ட விஷயங்களை தூக்கி போடுறதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ தான் குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பாங்க, நல்ல எதிர்காலத்துக்கு போவாங்க. எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு 5 வயசில் 1வது போனதோட நிப்பாட்டிட்டு பள்ளிக்கூடம் போக மாட்டேன், போனால் என்ன வேணா நடக்குன்ற அளவுக்கு மிரட்டுற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு இந்த சமூக ஊடகம். அதே போல் ஒரு சின்ன ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு 6-7 வயசு குழந்தை, ஆண் குழந்தை தான். அந்த குழந்தைக்கு ஃபோன் பார்த்துட்டே இருக்க உங்களுடைய தகப்பனார் அந்த குழந்தைய ரொம்ப அமட்டி அந்த ஃபோனை பிடுங்குறாரு. அது வந்து சுயநினைவே இழக்கக்கூடிய தன்மைக்கு வெறி மாதிரி பிடிச்சி சுயநினைவை இழந்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் நடந்ததை வந்து போட்டிருந்தாரு. அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்க, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்க. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. அது போல் குழந்தைகளோட உங்களை விடுங்க, நீங்கள் வாழ்ந்து எவ்வளவோ வந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுடைய குழந்தைகளுக்காகவாவது கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நன்றி.